நடனம் ஆடினாலாம். ஏன்னா ஆண்டவர் நம்மளை நடத்தினார், ஆண்டவர் நம்மளை கொண்டு வந்தார். எகிப்து தேசத்திலிருந்து விடுதலை கொடுத்து நமக்கு கொண்டு வந்தார். சத்துருவின் கிரியைகளிலிருந்து விடுதலை கொடுத்த தேவன் நம்மளை கொண்டு வந்தார். இது இன்னொன்று, வனாந்தரத்தில் என்ன பண்ணார்? மன்னா கொடுத்தார். வனாந்தரத்தில் தண்ணி நம்மளுக்கு கொடுத்தார். வனாந்தரத்தில் எல்லாம் என் கால் வீங்காதபடி, பாதரட்சத்தை பிக்காதபடி, வஸ்திரம் கிழியாதபடி தேவன் நம்மளை போஷித்தார். ராத்திரி அக்னி ஸ்தம்பமும் பகலு மேகஸ்தம்பமும் இருந்து நம்மளை போஷித்தார் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண, மிரியாம நடனம் ஆடும்போது அங்க இருக்கிற ஸ்திரீகள் எல்லாம் என்ன பண்ணார்? நடனம் ஆடினார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல நமக்கு நம்ம என்னென்ன தேவன் பாதத்துல நம்ம அப்படி நடனம் ஆடுறவங்களாக இருக்கும். நடனம்னா ரோட்ல போய் நீ டான்ஸ் ஆடல, நம்ம உள்ளத்துல ஒரு சந்தோஷம், நம்ம உள்ளத்துல ஒரு சமாதானம். பரிசுத்த ஆவியின் வரும்போது எப்படி நம்ம சமாதானமா இருக்கோமோ அது போல ஒரு நடனம் நம்ம உள்ளத்துல இருக்கணும். ஹல்லேலூயா. ஒரு சமாதானம் நம்மளுக்கு இருக்கணும். அந்த சமாதானம் சந்தோஷம் நம்மளுக்கு இருக்கும்போது அது என்னதான் கஷ்டம் வந்தாலும், யார் என்னதான் சொன்னாலும், என்னதான் வியாதி வந்தாலும் நம்ம என்ன சோர்ந்து போகிறதில்லை. நம்ம தேவன் நம்மளோட இருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போல நம்ம என்ன பண்ணணும்? அந்த சமுத்திரம் ரெண்டா பழகின தேவன் நம்மளுக்கு என்ன பண்ணாரு? தேவனை சமுத்திரமே ரெண்டா பழகி இருக்கிறார்னா உனக்கு இருக்கிற அந்த கஷ்டம், அந்த வேதனை, அந்த வியாதி நீக்கிறதுக்கு வந்து அவர் தடை அவருக்கு இல்லை. ஒரே நிமிஷத்துல, ஒரே செகண்ட்ல உங்களுக்கு இருக்கிற வியாதிகளும் எல்லாம் நீக்க அவரால் முடியும். அவராலே முடியும். நாம் விசுவாசிக்கணும். என்ன தேவனை விசுவாசிக்கணும். தேவன் பாதத்தில் நம்ம காத்திருந்து ஜெபிக்கிறவங்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. ஏசாயா 43:21 பாருங்க. ஏசாயா 43:21. இந்த ஜனத்தை சொல்லுங்க, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லியிருப்பார்கள், சொல்வார்கள்.
இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
ஹல்லேலூயா. உங்களை எதுக்காக ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறாரு? உங்களையும் என்னையும் எதுக்காக தேவன் ஏற்படுத்தியிருக்கிறாரு? எதுக்காக நம்ம தெரிந்து கொண்டார்? எதற்காக நம்ம சிருஷ்டித்தார்? ஹல்லேலூயா. சொல்லுங்க, கர்த்தர் எதற்காக நம்ம தெரியும்? இந்த ஜனங்களையே எனக்கென்று
இந்த ஜனத்தை
ஏற்படுத்தினேன். எதுக்காக? அவர் துதிக்கிறதுக்காக, அவர் ஸ்தோத்திரிக்கிறதுக்காக, அவர் நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்காக. தேவன் உங்களையும் என்னையும் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார், ஏற்படுத்தி இருக்கிறார். மோசே கிட்டே சொன்னாரு, மோசே போய் எகிப்து தேசத்துல என்ன பண்ணு, எனக்கு ஆராதனை பண்றதுக்காக இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ண, பார்வோன் ராஜா கிட்டே போய் பேசி நீ கொண்டு வான்னார். சரிங்களா? அப்போ அனுப்பும்போது இவர் மோசே போய் பேசும்போது அங்கே போய் பேசுறாரு. பேசும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் பார்க்கறாங்க. அங்க அற்புதங்கள் செய்யும்போது, நான் சுருக்கமா சொல்றேன், அற்புதங்கள் செய்யும் போதெல்லாம் எதுக்கு அங்கே செஞ்சார் அற்புதங்கள்? பார்வோன் இருதயத்தை எதுக்கு கடினப்படுத்தினாரா, எதுக்கு அற்புதங்கள் செய்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நானே தேவன் என்று அறிந்து கொள்ளணும்.
நானே தேவன் அறிந்து கொள்ளணும், அதுக்காக தான் என்ன பண்ணுங்க, இந்த அற்புதங்கள் எல்லாம் செய்கிறேன், பார்வோன் இருதயத்தை நான் கடினப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, 10 அற்புதங்கள் அந்த இடத்துல செய்தார். ஆனா அதெல்லாம் ஜனங்களை பார்த்தார்கள், வனாந்தரத்துக்கு வந்தார்கள், முறுமுறுத்தார்கள். அது போலதான் நம்ம தேவன் நமக்கு எவ்வளோ நன்மைகளை அற்புதங்களை செய்திருக்கிறார். ஆனாலும் நம்ம என்ன முறுமுறுத்து கொண்டே இருக்கிறோம், முறுமுறுத்து கொண்டே இருக்கிறோம். தேவனை தேடுறோம், ஆனா முழு ஹிருதயத்தை தேடுறது மாதிரி தெரியல. முழு ஹிருதயத்தை நம்ம தேவனை தேடும் போது முறுமுறுக்க தேவை கிடையாது. முழு மனதோடு அவர் மேல பாரத்து போடும்போது முறுமுறுக்க தேவை கிடையாது. அவர் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களே நீ என்னிடத்துல வா, நான் இளைப்பாறுதல் கொடுக்கிறேன்னு அவர் சொல்றாரு.
Amen.
உன் பாரத்தெல்லாம் அவங்க மேல போடும்போது முறுமுறுக்க தேவை கிடையாது. நான் நினைச்சேன், திவசுல்லா தேவனே பிரேயர் நடத்தணுமா, யாரும் இல்லையே உதவி செய்யறதுக்கு, என்ன பண்றது? அப்புறம் எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின காரியம் என்னன்னு, யார் வர்றாங்க யார் வரல, ஆண்டவர் யாருக்கு நான் என்ன செய்யணும், எதுக்கு ஒரு ஒருத்தர் வர்றாங்க ஒரு ஒருத்தர் வரமாட்டாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு விசுவாசம் வந்தது. என்ன தெரியுமா, வந்தவங்க வரட்டும், வராதவங்க அவங்க தலையெழுத்து நம்மளால செய்ய முடியாது. ஆனா செய்யறது நம்ம செய்யணும். வந்தவங்களுக்கு ஆசீர்வாதம் வரட்டும், வராம இருக்கிறவங்கள நம்ம எதுவும் செய்ய முடியாது. நம்ம செய்யறது செய்யணும். அடுத்தவங்களை பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவங்க வரலன்னு சொல்லி பின்ன போகக்கூடாது. நமக்கு தேவனை கொடுத்து இருக்கிறத நம்ம என்ன பண்ணணும், செய்யணும் அப்படின்னு சொல்லி. அதே போலதான் சகோதர சகோதரிகளே, நமக்கு தேவனை கொடுத்துருக்கிற காரியங்கள் கொஞ்ச நேரம் நான் நினைக்கலாம். நானே கூட நிறைய நாள் நினைச்சிருக்கிறேன், நீங்கள் சபை கொடுத்தது உண்மை, கொண்டு வந்தது உண்மை, கட்டுது உண்மை, நடத்துறது உண்மை, ஆனால் ஏன் இப்படி என் மேலே நானே கேள்வி கேட்பேன். என்ன அழைத்தது உண்மைதானா? என் மேலே எனக்கு கேள்வி வரும். ஆனால் ஆண்டவர் ஆதியில பேசியிருக்கிற காரியங்களை நினச்சி பார்ப்பேன். உனக்கு 12 சபைகளை கொடுக்குறேன், உன்னை என்ன திரளான மக்கள் முன்னாடி உன்னை உயர்த்துவேன், நீ உன்னை வாலாக்கவே தலையாக்குவேன், நீ அக்னியில நடக்கும்போது வேகாது இருப்பாய், தண்ணியில நடக்கும்போது மூழ்காது இருப்பாய், சத்துருக்களை உன்னை கால்களை சாம்பலாக்குவேன். இந்த ஆதியில கொடுத்த அந்த ஒவ்வொரு வசனங்களும் எனக்கு என்ன பண்ணும், அந்த கேள்வி கேட்கும்போது என்ன முன்னாடி வரும். அப்போ நான் நினைப்பேன், ஆண்டவர் அழைச்சிருக்கிறார், நாமளா வரல. ஹல்லேலூயா. எவ்வளோ அற்புதங்களை தேவன் செய்திருக்கிறார். இந்த அவிசுவாசி ஏன் ஆண்டவர் எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணுவேன். ஆனால் ஏற்ற காலத்தில் செய்ய வேண்டிய காரியங்கள் ஒவ்வொன்றும் தேவன் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் பாருங்க, ஒரு காரியம், முருங்கை மரம் என்ன ஆகுதுன்னா வச்ச உடனே துளிர்த்து என்ன பண்ணுது, சீக்கிரமாக வளர்ந்துடுது இல்லையம்மா? அது சும்மா ஏதாவது காற்று வந்துச்சு என்ன ஆகுது, உடஞ்சிடுது. அது போல தான் சீக்கிரமாக வளர்றவங்களுக்கு கூட அப்படிதானோ.
ஆனால் நம்ம லேட்டாக வளர்றோம். தேவன் என்ன பண்ணுறாருங்க? எதுக்காக ஆண்டவர் என்ன கொண்டு வந்தாரோ தெரியாது, எதுக்காக ஊழியம் கொடுத்தாரோ தெரியாது, எதுக்காக ஜனங்க இப்படி இருக்காங்களோ நமக்கு தெரியாது. ஆனாலும் தேவன் என்ன பண்ணுறாரு? நிற்கிறவங்கள தான் நிற்கிறாங்க. கட்டியான கோதுமை நிற்கிது, பட்டெல்லாம் ஓடி போயிடுது, பறந்து போயிடுது. கோதுமைகள் நம்மளுக்கு வேணும், கோதுமைகளை வேணும். அதுக்காக நம்ம ஜெபிக்கிறவங்களாக இருக்கணும். அழைத்தவர்கள் அநேகர்கள், தெரிந்தவர் கொண்டவர்கள் சிலர். ஹல்லேலூயா. நம்ம தேவன் தெரிந்து கொண்ட ஆத்மாக்களை தேவனை கொண்டு வரணும். ஹல்லேலூயா. அதுக்காக நம்ம ஜெபிக்கலாம். அதனால தான் உங்களுக்கு என்னை எதுக்காக தெரிந்து கொண்டாருன்னா, எதுக்கு அவர் ஏற்படுத்தியிருக்குது, அவர் என் துதியே சொல்வார்கள். அவர் நம்ம துதிக்கிறதுக்காக, அடுத்தவங்களுக்கு போய் சத்தியத்தை சொல்றதுக்காக, அவர் நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துறதுக்காக அவர் நம்ம தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. அதே போல யாத்திராகமம் 15:1 வாசிப்பா. யாத்திராகமம் 15:1.
அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு.
ஆ ஆ அப்போ என்ன அவர் என்ன பண்ணாரு? மோசேயும் ஆரோனும் என்ன பண்றாரு? அவங்க கர்த்தரை துதித்து பாடுறாங்க பாருங்க.
கூட்டத்தில் கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார்.
கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் ஆமேன் கடலிலே தள்ளிவிட்டார்.
குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார்.
ஹல்லேலூயா. பாருங்க, பார்வோன் ஒரு ராஜா. ஆனா என்ன பண்றாரு? குதிரைகளும் குதிரை வீரர்கள் என்ன பண்ண நடு சமுத்திரத்துல என்ன பண்ண முழுகி போயிட்டார்கள். ஹல்லேலூயா. அப்ப என்ன பண்றாரு? இவங்களுக்கு சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி ஒரு காரியம். அப்போ நமக்கு சத்துருக்களை விழுப்போம்போது நம்ம சந்தோஷமா இருக்கலாமா? ஆனா இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறாரு? அப்படி இருக்கக்கூடாது. புதிய ஏற்பாட்டு காலத்துல, பழைய ஏற்பாடு காலத்துல பல்லுக்கு பல்லு, கண்ணுக்கு கண்ணு அப்படின்னு சொல்லி, ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல நான் சத்துருக்களை நீங்க என்ன பண்ணணுமா? நேசிக்கணுமா? ஹல்லேலூயா. அப்ப சத்துருக்களை நம்ம என்ன பண்ணணும்? நேசிக்கிறவங்களாக இருக்கணும். அப்ப என்ன பண்றாரு? மிரியாமும் அவங்க இது ஆரோனும் மோசேயும் தேவனை பாடி துதித்தார்கள். தேவ பிள்ளைகளை கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் எண்ணி அவரை துதிக்கும் போது உங்கள் உள்ளம் நிச்சயமாகவே களி கூறும். 430 வருஷம் எகிப்து தேசத்துல இருந்து அவங்களை தேவன் என்ன பண்றாரு? யோர்தான் ரெண்டா படுகை கொண்டு வரும்போது அவங்க என்ன பண்ண ஆடி பாடி தேவனை துதித்தார்கள். அது போலதான் உங்களுக்கு இத்தனை வருஷம் நீ ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கு தேவன் விடுதலை இந்த 2024 கொடுக்க போறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த ஆராதனையில கூட தேவன் பேசிட்டார். ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன். ஆராதனையில என்ன பண்ணாரு? மாறாவின் தண்ணீர் மதுரமாக உங்களை மாற்று, உன் குடும்பங்களை ரட்சிக்கப்படாம இருக்கிற பிள்ளைங்களை கூட நான் என்ன பண்றேன்? ஆசீர்வதிக்கிறேன். நீங்க என்ன பண்ணுவீங்க? ஊழியம் செய்வீங்க, கனிகளை கொடுப்பீங்க, தேவனுக்காக எழும்பி பிரகாசிப்பீங்க. ஹல்லேலூயா. நீ தூங்குறதுக்கு உன்னை என்ன பண்ற? தூக்கம் வராத உனக்கு. நீ படுக்கலாம் போய் படுத்திருக்கலாம், தூங்கல ஆண்டவர் என்ன சொல்லி. ஆனா உனக்கு தூக்கம் தேவன் விட மாட்டார், கொடுக்க விட மாட்டார். சபை என்ன பண்ண வெறுமையா இருக்குது, உன்னை தெரிந்து கொண்டதுக்கு நான் உன்னை என்ன துதிக்கிறதுக்காக உன்னை தெரிந்து கொண்டேன். நீ தூங்கி கொண்டிருக்கிறியா? நீ தூங்காத, எலும்பு. அவங்க கஷ்டத்தை இருக்கிறாங்க.
அவங்க கண்ணீரோட இருக்கிறாங்க. போய் நீ என்ன பண்ண, சத்தியத்தை சொல்லு, என்னை பற்றி சொல்லு அப்படின்னா என்ன பண்ண, 2024 இருந்து உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ துதியின் நடனம். இப்போ நம்ம பார்க்கிறது நாலாவதுனாக துதியின் நடனம். 2 சாமுவேல் 6:14 பாருங்க. 2 சாமுவேல் 6:14 நீங்க பார்க்கும்போது, தாவீது
தாவீது சணல் நூல் ஏபோத்தை தரித்துக்கொண்டு தன் முழு பலத்தோடும் கர்த்தருக்கு முன்பாக நடனம் பண்ணினான்.
ஏபோத்தை தரித்து கொண்டு தன முழு பலத்தோடு கர்த்தருக்கு முன்பாக நடனம் பண்ணினான். ஹல்லேலூயா. அவர் என்ன பண்றாரா? சணல் நூல், என்ன நூல் அது? சணல் நூல். சணல் நூல் ஏபோத்தை தரித்து கொண்டு, அந்த வஸ்திரத்தை தரித்து கொண்டு தன் முழு பலத்தோடும், எப்படியம்மா
முழு பலத்தோடும்.
முழு பலத்தோடும் கர்த்தருக்கு முன்பாக நடனம் பண்ணினார்.
என்ன பண்ணாரு? முழு பலத்தோடு. ஒரு காரியம் பாருங்களேன், இது ஒவ்வொரு வசனங்களுக்கு தியானிங்களே, எப்படி நடமாறினாரு? முழு பலத்தோடு, நமக்கு இருக்கிற முழு பலத்தோடு தேவனு முன்னாடி நடனம் ஆடினார்களா? உடன்படிக்கை பெட்டை தாவீது நகரத்துக்கு எடுத்துக்கொண்டு போகிறாங்க. உடன்படிக்கை பெட்டை தெரியும் தானே? எங்க இருந்தது அது? ஓபேத் என்ற தேவனுடைய மனிதன் வீட்டில் இருந்தது. இது கவனமாக கேட்கணும் நீங்க, அப்புறமா எழுதிக்கோங்க, வசனம் மட்டும் எழுதிக்கோங்க. உடன்படிக்கை பெட்டை எங்க இருந்தது? ஓபேத் என்ற ஒரு தேவனோட மனுஷன் வீட்டில் இருந்தது. அந்த மனுஷன் வீட்டில் 3 மாதம் இருந்ததுனால, அந்த உடன்படிக்கை பெட்டை இருந்ததுனால அவங்க என்ன பண்ணாங்க? ஆசீர்வாதமாக இருந்தாங்களாம், பெருகிட்டாங்க அவங்க. அது தாவீது கேள்விப்பட்டார். ஓபேத் வீட்டில் அந்த உடன்படிக்கை பெட்டை இருக்கிறனால அவங்க என்ன பண்ண, ஆசீர்வாதமாக இருக்கிறானே அப்படின்னு என்ன பண்ணாரு? தாவீது கூடாரம் போட்டு தாவீது நகரத்துக்கு கொண்டு வரார். பெட்டி கொண்டு வரும்போது அவர் என்ன பண்ணாருன்னா, ஆடி பாடி துதித்து கொண்டு வராரு தேவனை. துதித்து கொண்டு வரும்போது எல்லா ஜனங்களும் பார்க்குறாங்க, என்ன இப்படி ஒரு ராஜா வஸ்திரங்கள், நீங்கள் அதெல்லாம் படிச்சு பாருங்க, வஸ்திரம் எல்லாம் எல்லாம் இல்லாம கூட கீழே உளுந்தது. ஆனா அவர் என்ன பண்ணாரு? முழு பலத்தோடு ஆடிக்கொண்டு வராரு. மீகாள் ஜன்னல்ல பார்க்குறான். மீகாள் யாரு? சவுல் மகள், ஃபர்ஸ்ட் மனைவி. பார்க்கும்போது அவர் என்ன பண்றாரு? வஸ்திரங்களெல்லாம் கீழே உழுது இப்படி ஆடி பாடிக்கொண்டு வராங்க. அவங்களோட ஊழியக்காரங்களெல்லாம் கூட நடந்து கொண்டு வராங்க. அவங்க மனைவிகள் அங்கே இருக்கிறாங்க. ஓடி வராய்வா வருவது சொல்றான், மீகாள் சொல்றான், ஊழியக்காரங்கள் மனைவிகள் எல்லாம் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறாங்களே, நீங்க வஸ்திரம் இல்லாம இப்படி ஆடிக்கொண்டு இருக்கிறியே, நீ ஒரு ராஜா தானே, இப்படியெல்லாம் நீங்க ஆடிக்கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, என்ன நான் ஆடு மேய்ச்சி கொண்டிருந்தேன், பாவத்தில் சாபத்தில் நான் இருந்தேன், என்னை தேவன் அபிஷேகித்தார் என்று ஒரு ராஜாவாக மாற்றிருக்கிறார். என் தேவனுக்கு நான் என்ன ஆடி பாடி துதித்து அவர் நாமத்தை நான் மகிமைப்படுத்தணும். உன் தகப்பன் என்ன பண்ண, என்னை கொலை பண்ணணும்னு சொல்லி என்ன பண்றாரு? காடு மேடெல்லாம் துரத்தி கொண்டிருந்தார். உங்க தகப்பன் சவுல்கிட்டே இருந்து என்னை விடுவித்தார் என் தேவன்.
என் விரோதிகளிலிருந்து தேவன் என்னை விடுவித்தார். அதனால அப்படிப்பட்ட ஜீவனுள்ள தேவனை நான் ஆடி பாடிக்கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு விஷயம் பாருங்க, அப்படி அந்த சகோதரி சொன்னதுனால அவள் என்ன பண்ணா, குழந்தை இல்லாம கடைசி வரை குழந்தை இல்லாம இருந்ததாம். தேவனோட மனிதனை தூஷித்ததுனால குழந்தை இல்லாம இருந்தது அமிகள். சரிங்களா? அதே போல இப்போ சரி, அன்னைக்கு உடன்படிக்கை பெட்டி தாவீது நகரத்துல கொண்டு வந்ததுனால அவங்க எல்லாம் ஆடி பாடி துதித்தாங்க. இப்போ ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவன் உடன்படிக்கை பெட்டி வைத்திருக்கிறாரா? என்ன உடன்படிக்கை பெட்டி சொல்லுங்க பார்க்கலாம். வேதம் என்ற உடன்படிக்கை பெட்டி நம்ம ஒவ்வொரு குடும்பத்துல வைத்திருக்கிறார். அப்ப அந்த உடன்படிக்கை பெட்டி இருந்து நம்ம ஏன் ஆசீர்வாதம் இல்லாம இருக்கிறோம்? அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, அதுக்கு நம்ம கீழ்ப்படியில, அதுக்கு அவள் முக்கியத்துவம் தாவீது கொடுத்தார். அதனாலதான் அவர் பாடி ஆடி பாடி வந்தாரு. நமக்கு இப்போ ஒவ்வொரு குடும்பத்துல உடன்படிக்கை பெட்டி இருக்குது, நம்ம என்ன பண்ண கீழ்ப்படியில, அவ்வளவுதான். அதனால இது ஆசீர்வாதம் இல்லாம இருக்கிறோம். ஓபேத்து வீட்டுல 3 மாதம் தான் உடன்படிக்கை பெட்டி இருந்தது. எத்தனை மாதம்? 3 மாதம். அவர் என்ன பண்ணார்? ஆசீர்வாதத்து மேல ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார். ஆனா நம்ம குடும்பங்கள்ல இப்போ புதிய ஏற்பாட்டு காலத்துல ஒவ்வொரு வீட்லயும் உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது. ஆனா நம்ம கீழ்ப்படியாம இருந்ததுனால இது ஆசீர்வாதம் இல்லாம நம்ம இருக்கிறோம். விசுவாசிக்கிறீங்களா? இது உண்மைதானா? கரங்களை தட்டி தேவனுக்கு நாம் நன்றி சொல்லுவோமா? ஆமா. இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு நம்ம கீழ்ப்படியும் போது, அதை நேசிக்கும் போது, அதை நம்ம ஆசீர்வாதம் தேவனுக்கு தான் கண்டிப்பா கொடுப்பார். விசுவாசிங்க, ஒவ்வொரு நாளும் நேசிங்க. ஒருத்தர் என்ன பண்றாங்க, எடுத்து எங்கேயாவது ஒண்ணு போட்டுட்டீங்க, தயவு செஞ்சு அப்படி போடாதீங்க. இதுல இருக்கிற தேவனோட வாயிலிருந்த ஒவ்வொரு வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர் தூண்டு மனுஷர் மூலமா எழுதியிருக்கிற வார்த்தைகள் இதெல்லாம். அப்போ தேவன் வந்து பேசுவார். பழைய ஏற்பாடு காலத்துல பார்க்கும்போது தூதர்கள் அனுப்பி பேசுவார். இப்போ பரிசுத்த ஆவியானவர் மனிதர் மூலமாக வந்து பேசியிருக்கிறது. இந்த வார்த்தைக்கு நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப கவனமா இருக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த வார்த்தை எங்கன்னா கால் கிட்ட கை கிட்ட அங்கே போடாதீங்க. ஒவ்வொரு நாளும் அதை எடுத்து வாசிங்க. நல்ல நல்ல வார்த்தை வந்தாலும் சரி, கெட்ட வார்த்தை வந்தாலும் சரி. ஒரு சிலர் பயப்படுவாங்க, கெட்ட வார்த்தை வந்துச்சுன்னா. பயப்படாதீங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அப்ப ஏதாவது நம்ம கிட்ட குறைகள் இருந்தா நம்ம என்ன பண்ண, திருந்துறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, திருந்துங்க. அப்ப அந்த உடன்படிக்கை பெட்டே ஓதேப்பு வீட்டுல ஓபேத் வீட்டில் இருக்கும்போது ஆசீர்வாதம் இருந்தது. இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலும் உடன்படிக்கை பெட்டி என்ற வேத வசனம் இருக்கிறது. உங்களெல்லாம் தேவன் ஆசீர்வதிக்கணும். அதுக்கெல்லாம் கீழ்ப்படிங்க. தாவீது எப்படி மகிழ்ந்தாரோ அதுக்கு கீழ்ப்படிங்க.
நாம் நித்தியமும் மகிழ்ச்சிக்கும் பரலோகத்திற்கும் நேராக நம்ம என்ன பண்ணணும்? பரலோக செல்லணும், பரலோகத்துக்கு நம்ம போகணும், நித்திய மகிழ்ச்சியில நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாஞ்சை உங்களுக்குள்ள இருக்கணும். ஹல்லேலூயா. அந்த வாஞ்சை இருக்கும்போது கண்டிப்பா உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். 2 சாமுவேல் 6:20 வாசிங்க. 2 சாமுவேல் 6:20 வாசிங்க. முடிச்சிடலாம், கொஞ்சம் தான் இருக்கு.
தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிப்பதற்கு திரும்பும்போது சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் தாவீதுக்கு எதிர்கொண்டு வந்து, அற்ப மனுஷரில் ஒருவன்
ஆ ஆ ஆ ஆ அற்ப மனுஷனான ஒருவன், நல்ல கவனம் பாருங்க. தாவீது எப்படி சொல்றது? அற்ப மனுஷமான ஒருவன்
தன் வஸ்திரங்களை கழற்றி போடுகிறது போல இன்று தம்முடைய ஊழியக்காரருடைய பெண்களின் கண்களுக்கு முன்பாக தம்முடைய வஸ்திரங்களை உரித்து போட்டிருந்த இஸ்ரவேலின் ராஜா இன்று எத்தனை மகிமைப்பட்டிருந்தார் என்றாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமென். ஹல்லேலூயா. ஆனா அவன் அப்படி சொல்றான், நான் நீச்சன். நீச்சன் என்ன? நீச்சன் என்ன? பாவி. நீச்சன் என்ன? பாவி. நான் ஒரு பாவி. நான் எங்கேயோ இருந்த தேவன் என்னை தெரிந்து கொண்டார். என் தேவன் எனக்கு முக்கியத்துவம், தேவனுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த அளவுக்கு நான் இருக்கிறேன்னு என் தேவன். உன் தகப்பன் எவ்வளவோ என்னை வேதனைப்படுத்தினான், ஆனா என்ன என் தேவன் உயிரோட வச்சிருக்கிறார். அதனால என் தேவனுக்கு முன்பாக நான் ஆடி பாடி துதிக்கிறது எனக்கு கேவலம் கிடையாது. அதுபோலதான் நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, விட்டு கொடுத்துடுங்க, அபிஷேகத்தை விட்டு கொடுத்துடுங்க. இருக்கணும், தேவன் துதிக்கிறவங்களாக இருக்கணும், தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவங்களாக நாம் இருக்கணும். அதே போல இன்னொரு ஒரே ஒரு வசனத்தை நம்ம வாசித்து நம்ம ஜெபிக்கலாம். சங்கீதம் 34:1 பாருங்க. சங்கீதம் 34:1 பாருங்க. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தரை நான் எக்காலத்திலையும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில இருக்கும். எப்பொழுதும் நம்ம என்ன பண்ணணும்? அவர் ஸ்தோத்திரித்து கொண்டே இருக்கணும். தாவீது எப்படி துதித்தாரோ, ஸ்தோத்திரித்தாரோ, ஆராதித்தாரோ, அது போல தான் நம்ம என்ன பண்ணணும்னா எக்காலத்திலையும் தேவன் நம்ம ஸ்தோத்திரிக்கிறவங்களா இருக்கணும். நீ எந்த வேலை செஞ்சாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, வந்தாலும் சரி, தேவனை நீ துதித்து கொண்டே இருக்கணும். அப்படி துதித்து கொண்டே இருக்கும்போது கர்த்தர் என்ன பண்றாரு? உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். சொல்லுங்க, இந்த வார்த்தை சொல்லுங்க. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. கிறிஸ்துமஸ் என்பது, இப்போது கிறிஸ்துமஸ் நாட்களில் நாம் இருக்கிறோம். கிறிஸ்துமஸ் என்பது நாங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கிற ஒரு நாள். ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். ஆனால் வந்து ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தால் வாழ்ந்தார், மரித்தார், உயிரோட மறுபடி வந்திருக்கிறார். இந்த உலகத்தை ஜெயித்தார், பாதாளத்தை ஜெயித்தார், பரலோகத்தை ஜெயித்தார். அதுபோல தான் நம்ம கூட என்ன பண்ண, நம்மளை தெரிந்து கொண்டது நோக்கம் என்னன்னா, நாம இந்த உலகத்தை ஜெயிக்கணும், சத்துருவும் ஜெயிக்கணும், பாதாளத்தை ஜெயிக்கணும், பரலோகத்தை ஜெயிக்கணும், நம்ம பரலோகத்துக்கு போகணும். அதுக்காக அந்த தேவன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு நமக்கு வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அதுபோல் அதுக்காக தான் கிறிஸ்துமஸ் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும் தேவனு நான் முன்னாடி மகிழ்ச்சியோட சமாதான சந்தோஷத்தோட நம்மளை போல இருள வாழ்ந்த ஜனங்களுக்கெல்லாம் சத்தியத்தை சொல்லி அவங்களை தேவன் பாதத்தில் கொண்டு வரதுக்காக தான் தேவன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். இன்னொரு வசனம், லாஸ்ட் வசனம், ரோமர் 14:7 17 வாசிங்க. ரோமர் 14:17. ரோமர் 14:17.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல,
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியில் உண்டாகும் சந்தோஷமா இருக்கும்.
அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியில் உண்டாகும் சமாதானமா சந்தோஷமா இருக்கிறது.
தேவனோட ராஜ்யம் பாருங்க, புசிப்பு குடிப்பினால் இல்லை. சொல்லுங்க, தேவனோட ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவினால் உண்டாகும் சந்தோஷமாயிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனோட ராஜ்யம் நீதியும் புசிப்பும் சமாதானம் கிடையாது. புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானம் பரிசுத்த ஆவினால் உண்டாகும் சந்தோஷமா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். எப்பொழுது சமாதான சந்தோஷத்தோட நீங்க இருங்க. இன்னைக்கு நான் 4 காரியங்களை பார்த்தோம். ஒரு காரியம் என்ன? பாவத்தின் நடனம். பாவத்தின் நடனம் நாம் பார்த்தோம். யார் பாவத்தின் நடனமாடினார்கள் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கும்போது, ஏரோது பிறந்த நாளுக்கு அவர் ஏரோதியாள் மகள் வந்து யோவான் ஸ்நானன் தலை வெட்டி எடுத்தாள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ரெண்டாவதாக மீட்பின் நடனம். மீட்பின் நடனம் அது எது? மீட்பின் நடனம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது யாரை பற்றி நம்ம பார்த்தோம்? ரெண்டாவதாக கெட்டகுமாரன். அவரை பற்றி நம்ம என்ன பண்ணோம்? மீட்பின் நடனம். கெட்டகுமாரனை போய் மறுபடியும் திரும்பி வந்ததுனால சந்தோஷம் சமாதானத்தோடு அவங்க அப்பா ஆடு மாடுகளெல்லாம் வெட்டி அவர்னு மகிமைப்படுத்தினார். மூன்றாவதாக வெற்றியின் நடனம். வெற்றி நடனம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆரோன் சகோதரி மிரியாம் என்ன பண்ணாங்க? சமுத்திரத்திலிருந்து கொண்டு வந்ததுனால அவர் சந்தோஷமா சமாதானமா ஸ்திரீகள் எல்லாம் ஆடி பாடி தேவனை துதித்தார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். நாலாவதாக துதியின் நடனம். துதியின் நடனம் உடன்படிக்கை பெட்டி அவர் இயேசு இது ஓபேத் வீட்டில் இருந்து எடுத்துட்டு வரும்போது தாவீது என்ன பண்றாரு? துதித்து அவனை பாடி துதித்து பாடி தேவன நாமத்தை மகிமைப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த 4 காரியங்களை தேவன் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்ததுக்காக தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இது வாசிங்க, தியானிங்க. கர்த்தர் உங்களோட இருந்து பெரிய காரியங்கள் செய்வார். நம்ம எல்லாம் எழும்பி நின்று நம்ம ஜெபிக்கலாம்.